வணக்கம் நண்பர்களே, இன்று நாம ஒரு முக்கியமான விஷயத்த பேச போறோம். அது என்னன்னா, நவராத்திரியில் செய்யக்கூடாத தவறுகள். இது சாதாரண தகவல் இல்ல, ஆன்மீகத்துக்கும் ஆரோக்கியத்துக்கும் வாழ்க்கை முறைக்கும் சம்பந்தப்பட்ட மிகப்பெரிய ரகசியம். நவராத்திரி என்பது மாத்திரமா ஒன்பது நாட்கள் பூஜை செய்வது அல்ல, அது நம்ம உடம்பையும் மனசையும் ஆன்மாவையும் சுத்திகரிக்கிற ஒரு ஆன்மீக பயணம். ஆனா அந்த பயணத்தில் சில தவறுகள் நடந்தால் அதுவே நம்ம எல்லா முயற்சிகளையும் வீணாக்கிடும். நண்பர்களே, உங்களுக்கே கேள்வி, நீங்க எப்போதாவது நவராத்திரியில் பூஜை பண்ணியும் ஏதோ ஆன்மீக பலன் அதிகமா கிடைக்கல போலன்னு தோணியிருக்கா? அதுக்கான காரணம் இந்த சிறிய தவறுகள்தான். அப்படின்னா என்ன தவறுகள்? அதை தவிர்த்தால் நமக்கு ஆன்மீக பலனோட சேர்த்து ஆரோக்கிய பலனும் கிடைக்கும்னு சொன்னா, இதோ நம்ம ஒரு நண்பன் பேசுற மாதிரி அமைதியா பாசத்தோட கேட்டுட்டு போங்க. முதல்ல பூஜை பொருட்கள் பற்றி. நவராத்திரியில் துளசி, அருகம்புல்லு மாதிரி புனிதமான புல்லுகள் நமக்கு பரிச்சயம்தான். ஆனா அவை துர்கை தேவிக்கு உகந்தவை இல்ல. அதனால் பூஜைக்கு அவற்றை பயன்படுத்தக்கூடாது. இது ஒரு சிறிய விஷயம் மாதிரி தோன்றலாம், ஆனா அதில் ஒரு ஆன்மீக ஒழுங்கு இருக்கு. துளசி விஷ்ணுவுக்கே உகந்தது, அருகம்புல்லு விநாயகர் வழிபாட்டுக்கு. அந்த ஒழுங்கு தகர்ந்தா நம்ம பூஜை சக்தி குறையிடும். அதே போல எருக்கஞ்செடி மலர்களும், அவைகள் சனியினோட சம்பந்தப்பட்டவை. துர்கை அம்மனுக்கு சிவப்பு மஞ்சள் நிற மலர்கள் தான் உகந்தவை. இது நிறங்களின் அதிர்வு சக்தியோட சம்பந்தப்பட்டது. சிவப்பு சக்தியை குறிக்கும், மஞ்சள் ஆனந்தத்தையும் அறிவையும் குறிக்கும். அதனால அந்த மலர்களை மட்டும் பயன்படுத்தணும். இப்போ உணவு பற்றி பார்ப்போம். நவராத்திரி என்பது சாத்வீக உணவுக்கு மிக சிறந்த காலம். அசைவம், மதுபானம், புகைப்பிடித்தல், போதைப்பொருள் இவை எல்லாம் உடலையும் மனசையும் கெடுக்கும். அது மட்டும் இல்ல, ஆன்மீக சக்திய முற்றிலுமா தடுக்கிடும். அதோட பூண்டு, வெங்காயம், கிராம்பு மாதிரி கசப்பும் காரமும் நிறைந்த மசாலாக்கள் கூட வேண்டாம். அவை உடம்புக்கு ரஜோகுணம் கூட்டும், கோபம், ஆசை, ரெஸ்ட்லெஸ்னஸ் அதிகப்படுத்தும். ஆனா சாத்வீக உணவு உடம்பையும் மனசையும் சாந்தமா ஆக்கும். இங்க சுவாரஸ்யமான ஆரோக்கிய ரகசியம் இருக்கிறது நண்பர்களே. நவராத்திரியில் இனிப்பு, எண்ணெய் பொரியல் அதிகமா சாப்பிட்டா செரிமானம் பாதிக்கப்படும், சோர்வு வரும். ஆனா பழம், பால், பாயாசம், சோறு மாதிரி எளிமையான உணவுகள் சாப்பிட்டா உடம்பு லைட்டா இருக்கும். விரதம் பண்றது ஃபாஸ்டிங் மாதிரி தான், அதே சமயம் ஹீலிங்காவும் வேலை செய்யும். அடுத்தது பூஜை நடத்தை. பூஜை நேரத்தில் அடிக்கடி எழுந்து செல்வது தவறு. அது அவமரியாதை என கருதப்படும். பூஜையில் அமர்ந்தவுடன் மனதை முழுவதும் தெய்வத்தில் செலுத்தணும். கைகள், கால்கள் அடிக்கடி மாற்றக்கூடாது. ஏனென்றால் அந்த பாடி மூவ்மெண்டாலேயே நம்ம கவனம் திசை திருப்பப்பட்டு விடும். நீங்க கவனிச்சீங்களா? நம்ம முன்னோர்கள் எப்போதும் மூன்றடி தொலைவிலாவது அமைதியா அமர்ந்து வழிபடணும்னு சொல்லுவாங்க. அந்த அமைதியே தியானத்தின் அடிப்படை.
பூஜை என்பது பாட்டு பாடுறது, தீபம் காட்டுறது மட்டுமல்ல, அது மனசை கட்டுப்படுக்கிற கலாச்சாரம். இப்போ இன்னொரு முக்கியமான தவறு, நவராத்திரியில் சண்டை, சச்சரவு, கோபம், பொறாமை, முரட்டுத்தனமான நடத்தை இவை எல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும். ஏனென்றால் ஆன்மீக நேரத்தில் எதிர்மறை எண்ணங்கள் நம்ம ஆற்றலை கவர்ந்துவிடும். நமக்கு புரியாமலே நெகட்டிவ் எனர்ஜி அதிகரிக்கும். அதை ஆரோக்கியத்தோட கனெக்ட் பண்ணி பாருங்க. கோபம் வந்தால் உடம்புல கார்டிசால் ஹார்மோன் அதிகரிக்கும். அது உடம்ப ஸ்ட்ரெஸ் ஆக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கும். அதனால தெய்வ வழிபாடு என்பது சயின்டிபிக்கான ஹெல்த் தெரப்பி கூட. பக்தியும் புனிதமும் சேர்ந்த ஒரே காம்பினேஷன். நவராத்திரியில் கூர்மையான பொருட்கள், கத்தி, ஊசி, ஆயுதங்கள் வாங்கவோ பயன்படுத்தவோ கூடாது. அது ஒரு அசுபம் என கருதப்படுது. ஏனென்றால் அந்த நாட்கள் அம்மனின் சாந்த சக்தி மேலோங்கும் நாட்கள். அதில் ஷார்ப் ஆப்ஜெக்ட்ஸ் வாங்கினா கான்ஃப்ளிக்ட் எனர்ஜி உருவாகும். நவீன உலகில் இன்னொரு தவறு, மொபைல் போன், டிவி, கம்ப்யூட்டர் இவைகளை அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. அது டிஸ்ட்ராக்ஷன் ஏற்படுத்தும். நவராத்திரி என்பது இன்வர்ட் ஜேர்னி, ஆனா ஸ்கிரீன் அடிக்ஷன் நம்மை அவுட்வர்ட் ஆக்கிடும். அதனால் குறைந்தது இந்த ஒன்பது நாட்கள் மொபைலை குறைவாக பயன்படுத்தி ஆன்மீக பாட்டுகள் கேட்டு ஸ்லோகங்கள் ஜபிக்கணும். அப்பதான் மனசுக்கு உண்மையான அமைதி கிடைக்கும். முடிவில் நவராத்திரியில் கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான பாடம் சுத்தம், சாந்தம், சாத்வீகம். வீட்டு சூழலையும் மனசையும் சுத்தமாக வைத்திருப்பது அவசியம். அதனாலதான் பூஜை இடம் ஒவ்வொரு நாளும் சுத்தம் செய்யப்படுது. அது ஆன்மீக பலனையும் ஆரோக்கிய பலனையும் இரண்டையும் தரும். உதாரணத்துக்கு தூசி, கழிவுகள் இல்லாத சூழலில் சுவாசிக்கும் காற்றே ஃப்ரெஷ்ஷா இருக்கும். அது லங் ஹெல்த்துக்கு நல்லது. அதே போல மனசு சுத்தமா இருந்தால் டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி குறையும். இதுதான் நவராத்திரியின் மறைமுக ரகசியம். நண்பர்களே, இப்போ உங்களுக்கு தெளிவா புரியுதா? நவராத்திரி என்பது ஒரு ஆன்மீக விரதம் அல்ல, அது ஒரு லைஃப் டீடாக்ஸ். தவறுகளை தவிர்த்தால் உடம்பு சுத்தமாவும் மனசு சுத்தமாவும் ஆன்மா தெய்வீக சக்தியை உணரும். இதுவே உண்மையான பலன். இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி, இந்த தவறுகள்ல எதையாவது நீங்க முன்னாடி செய்திருக்கீங்களா? அல்லது உங்க வீட்ல யாராவது அன்னோயிங்லி ரிப்பீட் பண்றீங்களா? தாராளமா கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த நவராத்திரிய சுத்தமா சாத்வீகமா கொண்டாடுவோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பகிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு அற்புத ஆன்மீக ரகசியத்தோட சந்திக்கலாம். வரைக்கும் பக்தியோட அமைதியோட இருங்க.